வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி வழக்கம் போல் தன்னுடைய பொய் ஜாலத்தை ஆரம்பிக்கிறாங்க. நான் வேறு எதுவுமே மறைக்கலை அப்படின்னு சொல்லி பொய் சத்தியம் பண்ணிடுறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, எம்மா அங்கே பாரு, ஒரு கூட்டு குடும்பத்தில் நீ இருக்க, நீ தான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக. உன்னை பார்த்து தான் உனக்கு கீழே உள்ள ரெண்டு மருமகளும் இருப்பாங்க, அதுக்கேற்றாப்புல நீ இருக்கணும். இப்போ மீனாவை நான் கொண்டு வந்த பொண்ணாக இருந்தாலும் ஸ்ருதியை வந்து ரவி விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவங்க ரெண்டு பேரும் நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறன்னு பார்த்து தான் அவங்க அதுக்கேற்றாப்புல நடந்துப்பாங்க. இன்னுமே தேவையில்லாமல் பொய் சொல்லாதம்மா, பொய் வந்து சரி கிடையாதும்மா. ஒரு பொய்யை மறைக்கணும்னா நம்ம 1000 பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்சளவு உண்மையே சொல்லு அப்படிங்கும்போது, ஏங்க அதெல்லாம் விடுங்க, அவங்க அப்பா யாருன்னு கேளுங்க அப்படிங்கும்போது, ஆண்டி நான் அதெல்லாம் பொய் சொல்லலை, எங்களுக்கு மலேசியா தான், மலேசியாவில் சொத்து பத்துலாம் நிறைய இருக்க தான் செய்யுது அப்படின்னு ஒன்று முழிக்காரு. சரி சரி, அப்போ வசதி தான் போல், நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ, அப்போ அங்கிள் மட்டும்தான் பொய் போல் அப்படின்னு சொல்லி முழிச்சிட்ருக்காங்க. என்னடி புதுசாக ஒரு நாடகத்தை நடத்துகிற அப்படிங்கிறாங்க. அத்தை நாடகத்தெல்லாம் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி என்ன மனநிலையில் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஏழைன்னு தெரிஞ்சால் மீனாவோட மோசமாக அந்த ஆன்ட்டி நடத்துவாங்க, அந்த நிலைக்கு மட்டும் நம்ம வந்துடவே கூடாது. இந்த வீட்டை பொறுத்த மட்டும் மீனா தான் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க மாதிரி தெரியணும், அப்போனா தான் வந்து அவங்கள வீட்டு வேலை செய்ய சொல்லுவாங்க. இதே இது நான் வந்து பணக்கார இல்லைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக என்னை வீட்டு வேலை தான் செய்ய வைப்பாங்க அப்படிங்கிற ஜாலத்தில் இவங்க வந்து வழக்கம் போல் தன்னுடைய பொய்யை வந்து மேலும் மேலும் மெருகேற்றுறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, எப்பா இதெல்லாம் நம்பும்படியாக இல்லை, இதுவே பொய் சொன்ன மாதிரிலாப்பா இருக்குது அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறார், உனக்கு என்னடா தெரியும், நீ மலேசியா போயிருக்கியாடா, மலேசியா எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. நான் போகல சாமி, நீ போயிருக்கியா அப்படிங்கிறாங்க. டேய் நான் நாளைக்கு கூட அங்கே போவேன்டா, அதான் என் மாமனார் ஊர் அப்படிங்கிறாங்க. பாத்தியாடா ரவி, அந்த பொண்ணு மாமான்னு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்துட்டு அதான் மாமான்னு பயங்கரமாக ஆக்ட் பண்ணாங்க. இவனும் அதுக்கேற்றாப்புல ஆக்ட் பண்ணான். இப்போ கேட்டால் தெரியுங்கிறான், இப்போ என்னன்னா மலேசியா போவாங்கிறான். அப்படிங்கும்போது சொல்லுமா மலேசியாவில் உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. எங்கள் அப்பா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறாரு, சின்ன வயசில் வந்து எங்கள் அப்பா என்னை ஒழுங்காக பார்த்துக்கல எங்கள் அம்மா போனதுக்கப்புறம், அதனால் கடுப்பில் தான் நான் வந்துட்டேன். அவர் வேறு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு, இப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காரு, அதனால தான் கடுப்பில் அவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் கோவத்தில் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பாட்டி சொல்கிறாங்க, ஏம்மா அப்பா மேலே உனக்கு கோவம் இருக்கும் தான், ஆனால் அதுக்காண்டி இப்படியா சொல்லுவேன் இருக்கிற மனுஷனை அப்படிங்கும்போது, தெரியாமல் சொல்லிட்டோம் பாட்டி அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எல்லாம் தெரியாமல் தான் சொல்லியிருப்பா. டேய் மனோஜ், அவங்க அப்பாவுக்கு தான் நிறைய சொத்து இருக்குன்னு சொல்கிறாள்ல, நீனும் ஒரு நாள் போய் அங்கே போய் பேசி இவளுக்கு வர வேண்டிய சொத்தை வாங்கிட்டு வா. சின்ன வீட்டு பேச்சை கேட்டுக்கிட்டு சொத்தை எல்லாமே சின்ன வீட்டுக்கு கொடுத்துடாம, இவளுக்கு கோபம் அப்பா மேலே இருக்கலாம், ஆனால் இவளுக்குன்னு சொத்து இருந்தால் தானே இந்த வீட்டில் மரியாதை, இல்லைன்னா மீனா என்ன வேலை செய்கிறாளோ அந்த வேலை தான் செய்ய வேண்டியிருக்கும், சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரோகிணி அம்மா சொன்னது கேட்டுச்சா, சீக்கிரம் உன் சொத்தை வீணாக வாங்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்கும்போது சரி மனோஜ் அப்படிங்கிறாங்க. உடனே பெருசாக வரக்கூடிய பிரச்சனை இங்கே பணம் மாதிரி பணம் நிறைய இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே விஜயா ஓரளவு பேச்சை சுருக்கிடுறாங்க. மனோஜுக்கு பயங்கர கற்பனை. ஏற்கனவே ரோகிணியை வந்து பெரிய பணக்காரின்னு சொல்லி பில்டப் பண்ணி தான் தனது மனசுக்குள்ளே பயங்கர கற்பனை ஓட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பர்னிச்சர் கடையில் வியாபாரம் இல்லாத போது கூட ரோகிணி பெரிய பணக்காரி, அவளுடைய சொத்து நமக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஆசையில் தான் மிதந்துக்கிட்டு இருப்பார். இப்போ ரோகிணி வந்து பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்ச 2 நாள் ரொம்ப தோண்டு போயிடுறாரு. இப்போ மீண்டும் அதே மாதிரி நம்ம பொண்டாட்டி பணக்காரி தான் அப்படின்னு சொல்லி பயங்கர ஆசையாகிடுறாரு. நேராக விஜயாட்ட வராங்க. ஏம்மா ரோகிணி பணக்காரன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனால் அந்த விஷயத்தில் மட்டும் தான் பொய் சொல்லியிருக்கா அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சரியான கோவம் வருது. அப்போ இது உனக்கு வந்து தெரிஞ்சு தான் என்கிட்ட சொல்லியாடா அப்படிங்கலாமா, இந்த விஷயம் எனக்கு தெரியாது, ஆனால் அவங்க மாமாங்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லிட்டா அப்படிங்கும்போது, ஓ உன் மாமனார் சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிச்சு சின்ன வயசுலேயே ரோகிணியை அனுப்பி விட்டுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுனால அவளுக்கு வருத்தமாயிட்டு, நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாதுடா, நம்மளுக்கு தேவை பணம், என்ன குறிப்பிட்ட நேரத்தில் பணம் வந்து அவள் கொண்டு கொடுக்கலன்னா வேறு கல்யாணம் முடிச்சிடணும்னு கூட நைஸாக சொல்லுடா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இதை சொன்னால் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொத்து கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறேன், சரி எப்படியோ பார்த்துக்கடா, ரோகிணியோட சொத்து வந்தால் மட்டும்தான் நீ சரியாக முடியும், உனக்கு ஏகப்பட்ட கடை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரூம் பார்த்து போகிறாங்க. ரோகிணி நான் ஓனஸை எதுவும் கஷ்டப்பட்டுன்னு நினைக்காத அப்படிங்கும்போது மனோஜ், நான் வந்து எங்கள் மாமா விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே, நீங்கள் எதுக்கு இப்படி சொன்னீங்க அப்படிங்கும்போது, இல்லை ரோகிணி நீ தானே சொன்ன பொண்டாட்டியை விட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதை நான் விட்டு கொடுக்கல அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ், உங்கள் மேலே எனக்கு நிறைய வருத்தம் இருந்துச்சு தான், ஆனால் அந்த ஒத்த வார்த்தை சொன்னீங்க, சொன்னோன்னே எனக்கு உங்கள் மேலே உள்ள கோவம்லாம் போயிடுச்சு, thanks Manoj அப்படின்னு சொல்லி மனோஜை வந்து சரி பண்ணிடுறாங்க. மனோஜும் சரி ரோகிணி சாப்பிடுதியா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் முத்து உன் பொண்டாட்டியை என் பொண்டாட்டி பிடிச்ச மாதிரி சமைக்க சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஆமாம் இந்த வீட்டில் என் பொண்டாட்டி சமைக்கிறதுக்கு தானே உட்காந்துருக்கா, நீங்கள் சொல்லதெல்லாம் சமைக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க விடுங்க சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே சமைக்கிறாங்க. எல்லோரும் நைட்டு சாப்பிட்றாங்க, சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. இங்கே சுருதி வந்து மீனாட்ட சொல்கிறாங்க, நான் வேறு எதெல்லாமே எதிர்பார்த்தேன், சப்புன்னு முடிஞ்சிருச்சு இந்த சீரியலு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க சுருதி அப்படிங்கிறாங்க. இல்லை நம்ம வீட்டில் 2 பேரும் பயங்கரமாக கோவத்தில் போய்ட்டுருந்தாங்க, கடைசியில் அது வேறு மாதிரி கோணத்துக்கு போகணுன்னு பார்த்தேன், பாட்டி இருந்ததுனால அது சப்புன்னு ஆயிடுச்சுல அப்படிங்கிறாங்க. சுருதி நம்ம அப்படிலாம் எதிர்பார்க்க முடியுமா, அவங்க சரியாயிட்டாங்கன்னா நல்லது தான் நினைப்போம், ஆனால் ரோகிணி சொல்கிறது எனக்கு கொஞ்சம் சரியாக படலை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. எனக்கும் தான் மீனா, அவங்க பெரிய பணக்காரங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் அப்படி ஒன்றும் தெரியலை. அங்கேருந்து யாருமே பேசின மாதிரி இல்லை, ரோகிணியே தான் எல்லாம் சொல்கிறாங்க. அதுபோக மாமான்னு ஒரு ஆளை வர வச்சுருக்காங்க. அங்கே நிறைய நடக்குது மாதிரி சொன்னாங்க. அவங்க அப்பாவை உள்ளேயே எதிரிகள் வந்து முடிச்சு விட்டாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ கடைசியில் கோவத்தில் சொன்னேன் அப்படின்றாங்க. அது போக பணம் வந்து இருக்குது அப்படிங்கிறனால ஆன்ட்டியும் மனோஜும் விட்டது மாதிரி தான் தெரியுது. சரி அவங்க பாடு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி போயிடுறாங்க. இங்கே மீனாவுக்கு டவுட்டாக தான் இருக்குது இந்த ரோகிணி மேலே. ரோகிணி இன்னும் பொய் தான் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து நைட்டுக்கானு தூங்காமல் உட்காந்துட்ருக்காரு. ஏங்க தூங்காமல் உட்காந்துட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, நம்ம அன்னைக்கு அந்த ரூமை ரொம்பவே அலசி பார்த்துருக்கணும். ஆள் வந்துட்டாங்கன்னு டவார்னு வந்துட்டோம். நம்ம வந்து கதவே திறக்காமல் உள்ளே என்ன இருக்குது எது இருக்குன்னு பார்த்துருக்கணும். இந்த பார்லர் அம்மா என்னெல்லாமோ பொய் சொல்லுது, ஆனால் எனக்கு நம்படியாக இல்லை. மலேசியாவில் அப்பா இருந்தாருன்னா முகம் மேலே நினப்பு இல்லாமையா இருப்பார், ஏன் ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டாரா? அதுவோ ஒன்று கவனிச்சியா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு அவங்க அப்பா பேரை வேறு பேர் சொன்னிச்சு, இன்றைக்கி வேறு பேர் சொல்லுது. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்க. ஆமாம், அன்னைக்கு சந்திரசேகர்னு சொல்லுச்சு, இன்றைக்கி வந்து சிவி சேகர்னு சொல்லுது அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதை கூட எங்கள் அண்ணன் கவனிக்க மாட்டேங்கான். சந்திரசேகர் எது சிவி சேகர் எதுன்னு தெரியல. அவங்களும் ஒன்றுக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் நான் ஏகப்பட்ட டிகிரி படிச்சிருக்கேம்மா, ஆனால் இந்த பார்லர் அம்மா ஏதோ ஒன்று பண்ணுது மீனா, அதனால தான் எல்லாரையும் கவர் பண்ண முடியுது அப்படிங்கும்போது, ஏங்க அவங்க கூட வந்து பதட்டத்தில் மாற்றி சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. மீனா பார்த்தல, அது ஒவ்வொன்றும் பேசுது, யோசிச்சு யோசிச்சு பேசுது. உண்மைன்னா யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, டபார் டபார்னு பேசலாம். அது யோசனை பண்ணி யோசனை பண்ணி பேசுது. அதுபோக நான் வந்து நெட்டில் அடித்து பார்த்தேன், மலேசியாவை நகரை சுற்றி என்னெல்லாம் இருக்குன்ட்டு. பார்க்கும்போது அந்த மேப்பில் காமிக்க ஊரை போகிறான்னு சொல்லுது. எங்கள் அப்பா இங்கே இருந்தாங்க, அங்கே இருந்து தொழில் பண்ணி இதானாங்க, இங்கே பிஸ்னஸ் வச்சுருக்காங்க, அதான் எல்லாமே மேப்பில் வர்றது தான் சொல்கிறாங்க அப்படிங்க. ஏங்க என் மேப்பில் வர ஊரில் அவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறாங்க. மீனா நீ ரொம்ப வெள்ளந்தியாக இருக்க, இதை நான் எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும். அந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் இல்லாத நேரத்தில் எனக்கு ஃபோன் அடி, நான் அவங்க ரூம் ஃபுல்லும் செக் பண்ணிட்டேன்னா தெரிஞ்சு போகும். அந்த ரோகிணியை பற்றி ஏதோ ஒரு சின்ன ஆதாரம் கிடைச்சா போதும், அது யார் என்ன வரும்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மனோஜ் அந்த பொண்ணோட தான் வாழுதான், ஆனாலும் கூட அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் வைக்கணுங்கிறது எந்த ஆர்வமும் இல்லை. அவனுக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், பணம் பணம் பணம். அந்த பணம் ரோஹிணிகிட்ட இருக்குன்னு சொன்னோன்னே எப்படி சிரிச்சான் பார்த்தல. ரோஹிணி மேலே பொய் சொல்கிறான்னு கோவம் இல்லை, பணம் இருக்குது அப்படின்னோடனே அப்படி சிரிக்கிறாரு. அந்த இடத்துல நானாக தான் நினச்சிப்பாரு, பணமாவது காசாகுது, நீ யாருன்னு எனக்கு தெரியணும் அப்படிங்கிற மனநிலைக்கு தான் நான் வந்திருப்பேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்களும் அண்ணனும் ஒன்றும் கிடையாது, உங்கள் குணம்லாம் வேறு மாதிரி. நீங்கள் பணம் காசெல்லாம் ஆசைப்படுறவங்க கிடையாது. அப்படி ஆசைப்படுறது மாதிரி இருந்தால் என்னை எப்படி கல்யாணம் முடிச்சிருப்பீங்க? அதுபோக உங்கள் அப்பா சொன்னதுக்கு மறு பேச்சு பேசாமல் என்னை கல்யாணம் முடிச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மீனா.
அப்படி முடிச்சதுனால தான் நான் நல்ல பொண்டாட்டி எனக்கு கிடச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அந்த நேரத்தில் பிடிக்காம தானே நீ கல்யாணம் பண்ணதாக சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. மீனா உனக்கும் அப்படி தான், எனக்கும் அப்படி தான். என்னை பார்க்கும் போதெல்லாம் உனக்கு பிடிக்காது, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பிடிக்காது. மாற்றி மாற்றி அப்படி தான் இருந்துச்சு. கடைசியில் நம்ம ரெண்டு பேரும் தான் வாழணும் அப்படின்னு இருக்குது. நம்மளை பார்த்துட்டு நிறைய பேர் சிறந்த ஜோடிங்க பரிசு தராங்க. அந்த வித்யா பிள்ளை கூட சொன்னான்னு சொன்னியே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அந்த வித்யா பிள்ளை கூட சொல்லிச்சு. அது போக அந்த வித்யா பிள்ளை கூட இப்போ யாரையா விரும்புது அப்படிங்கிற. என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், என்கிட்ட தாங்க ஐடியா கேட்குது அப்படிங்க. மீனா ஐடியா சொல்லுறது அளவுக்கு ஐடியா அப்படிங்கிறாங்க. ஏங்க எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் நடந்ததை சொன்னேன், அது அவங்களுக்கு எனக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உள் வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி சரி அப்படின்ட்டு ரவியும் ஸ்ருதியும் தண்ணி வர வராங்க. இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மீனா இன்னும் தூக்கம் வரலையா அப்படிங்கிறாங்க. இல்லை தூங்கலை அப்படிங்க. எங்களுக்கும் தூக்கம் வரல, பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி ஹாலில் உட்காந்து பயங்கரமாக சிரித்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ் நல்லாவே தூங்கிடுறாங்க. அப்போ ரோகிணி எட்டி பார்க்குறாங்க. பார்க்கும்போது காலையில் நடந்த விஷயங்களை வந்து ரோகிணியை பற்றிய விஷயங்களை ஸ்ருதி சொல்லி சிரிக்கிறாங்க, மீனாவும் சிரிக்கிறாங்க. இந்த மீனாவுக்கும் இந்த ஸ்ருதிக்கும் வேறு வேலையே இல்லை போல், என்னை பற்றிய விஷயங்களை தான் வந்து பேசுவாங்க போல் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பாகிறாங்க. அந்த மீனாவை எப்படியாவது அந்த வீட்டை விட்டு அனுப்பணுமே, இந்த மீனாவும் முத்து இருந்தாங்கன்னா இந்த வீட்டில் நம்மளுக்கு ஆப்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, இவங்களுக்கு வசமாக ஆப்பு வச்சு இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டுறணும், எப்படியாவது ஏதாவது வழி பண்ணணும். இப்போ எங்கள் இல்லாத அப்பாவாக இருக்கிற மாதிரி நான் பழைய மாதிரி செட் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு வந்து பணம் மட்டும் கிடச்சிட்டா போதும், எங்கள் அப்பா அனுப்புனாருன்னு சொன்னால் ஆன்ட்டி ஆட்டோமேட்டிக்காக என்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. பேசாமல் ஆன்ட்டிக்கு ஒரு பைக்கு கூட வாங்கி கொடுத்துடலாம். ஆன்ட்டி லைஸ் நைஸாக பைக் ஓட்டுவாங்கள்ல, அவங்களுக்கு ஒரு பைக் கூட வாங்கி கொடுத்துடலாம். வாங்கி கொடுத்தோன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து என்ன ஆயிடுவாங்க, சரண்டர் ஆயிடுவாங்க அப்படின்னு நினைக்காங்க. அப்போ வெறும் பைக்கை மட்டும் வாங்கி கொடுத்தா இந்த முத்து மீனாவும் கண்டிப்பாக ஐஸ் வைக்காங்கன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. சரி காலைல போய் பேசிக்கிடுவோம் அப்படின்னு நினைக்காங்க. அந்த நேரத்தில் சிட்டி கால் பண்ணுறாரு. சிட்டி கால் பண்ணி, ரோகிணி அந்த கதிரை பிடிச்சாச்சு, அவனும் மெட்ராஸில் தான் இருக்கான், நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக ஆள் வந்து தாம்பரத்தில் இருந்தான், தூக்கிட்டோம், நீங்கள் வர்றீங்களா அப்படிங்கும்போது, இல்லை இவ்வளோ நேரத்துக்கு நான் வர முடியாது, நாளைக்கு காலைல வரோம், அவன் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறாங்க. அவன் நாளைக்கு காலைல பணம் தராங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, நீங்கள் அவனை விடாதீங்க, வச்சுக்கோங்க, நான் காலைல வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அங்கே கதிர் ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை கொண்டு வர சொல்லிடுறாங்க. காலையிலே போனோன்னா ஒரு 30 லட்சத்தை கொடுத்துட்றாரு. கொடுத்தோன்னே சிட்டி உங்களுக்கு எவ்வளோ சிட்டி தரணும் அப்படிங்கும்போது 60,000 போகுங்களே அப்படிங்கும்போது, ரோகிணி நீங்கள் 60,000 தரேன்னு சொன்னீங்க, இவனை வந்து இங்கே கொண்டு வர்றதுக்கே 60,000 ஆகிப்போச்சு, எனக்கு ஒரு 2 லட்ச ரூபாயா தாங்க அப்படிங்கிறாங்க. 2 லட்சத்தை கொடுக்காங்க. மீதி 28 லட்ச ரூபா இருக்குது. இந்த 28 லட்ச ரூபாயில் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பைக் ஒன்று வாங்குறாங்க. புது பைக் வாங்குறாங்க விஜயாவுக்கு. வாங்கி வீட்டு முன்னாடி விட்டுருக்காங்க.
விட்டுட்டு ஒரு பேக் நிறைய பணத்தை வந்து அதை வந்து 500 தாளை வந்து 100 ரூவா தாளாக மாற்றுறாங்க. ஏன்னா நிறைய இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பேக்கில் போட்டுக்கிட்டு வீட்டில் வாசலில் நின்றுக்கிட்டு ஆண்டி அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயா ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. காலில் வந்து ஆண்டி அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நீங்களாம் என் காலில் எதுக்கு விழணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே வறண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி ஒரு நல்ல விஷயம் சொல்ல போகிறேன் அப்படிங்கும்போது என்ன மாசமாக எதுவும் இருக்காளா அப்படின்னு சொல்லி விஜயா முழிக்கிறாங்க. அப்பவும் கேட்கல வேறு, ஏன்னா ரோகிணி மேலே கொஞ்சம் கோபமும் இருக்குது. நான் இவ்வளோ தலை தூக்கி வச்சு அண்ணனே என்கிட்ட போய் சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எல்லாரையும் கூப்பிட்றாங்க, எல்லோரும் வராங்க. வந்தோடனே ஆண்டி எங்கள் அப்பா மறுபடியும் என்கிட்ட பேசிட்டாங்க அப்படிங்கும்போது விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். இங்கே மனோஜுக்கு என்ன ரோகிணி சொல்கிற, உங்கள் அப்பா பேசிட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் பேசிட்டாங்க, இன்றைக்கி கொஞ்சம் பணம் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கும்போது மனோஜ் எத்தனை கோடி ரூபா அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் கோடிக்கணக்கில் உடனே அனுப்ப முடியாதுல்ல, அதனால் ஒரு 27 லட்ச ரூபா அனுப்பியிருக்காங்க அப்படிங்கும்போது 27 லட்ச ரூபா அனுப்பியிருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆன்ட்டிக்கு ஒரு பைக்கும் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி வெளியே நிற்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கொடுத்துட்டு வெளில கூப்பிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு முத்து சொல்கிறாரு, இந்த வண்டி தான் எங்கே ஓடுது அப்படிங்கிறாங்க. முத்து இந்த வண்டி எல்லா பக்கமும் ஓடும், இது வந்து தயாரிக்கிறது வேறு நாட்டில் தயாரிக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி உங்கள் அப்பாவே எனக்கு தந்தாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் எங்கள் ஆன்ட்டி புதுசாக நடனப்பள்ளி வச்சுருக்காங்க, அவங்க ஆட்டோவில் போயிட்டு வராங்கன்னு சொன்னேன், ஒரு கார் ஒன்று வாங்கிக்க சொல்லுமா அப்படின்னு சொல்லி தான் பணம் போட்டாங்க. இப்போ மனோஜ் வேறு கொஞ்சம் கடத்தில் இருக்காங்களா ஆண்டி, அதான் அந்த பணத்தை அதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம், உங்களுக்கு பைக் மட்டும் ரெடி பண்ணி அனுப்புங்க டேடி அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா, நான் கூட உன் மேலே ரொம்பவே கோவப்பட்டேன், என் மேலே நீ எவ்வளோ பாசம் வச்சுருக்க அப்படின்னு சொல்லி வாயை பொளந்து பைக் சாவி வாங்கிக்கிறாங்க. விஜயாவுக்கு லைஸாக தான் ஓட்ட தெரியுது. அப்போ எனக்கு சரியாக ஓட்ட தெரியலையம்மா அப்படிங்கிறாங்க. நான் சொல்லித்தரேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு பைக் ஓட்ட சொல்லி கொடுத்து பயங்கர ராசியாயிடுறாங்க. இங்கே முத்து சிரிக்கிறாங்க. மீனா பார்த்தல அம்மாவை எப்படி அது பொண்ணு கவர் பண்ணுதுன்னு சொல்லிட்டு, நீ வந்ததுலேருந்து எங்கள் அம்மாவை ஏதாவது வகையில் கவர் பண்ணுதியா அப்படிங்கும்போது, ஏங்க எனக்கு யார்ட்டையும் நடிக்க தெரியாதுங்க, நான் அத்தைக்கு ரெகுலராக சமைச்சு கொடுக்குறேன், அத்தை கேட்குறதெல்லாம் செய்கிறேன், அதான் என்னால் முடியுது அப்படிங்கிறேன். அதனால தான் வந்து நீ விலகியே நிற்க. அந்த பார்லர் அம்மா எப்படி நடிக்குது பாரு, இங்கே எங்கேயோ ஷோரூமில் பைக் வாங்கிட்டு எங்கள் அப்பா அனுப்புனாங்குது, இப்போ 27 லட்ச ரூபா கொண்டு கொடுக்குது. இந்த பணம் எந்த பணம்னு எனக்கு தெரியலை, ஒரு வேளை மனோஜ் தொலைச்ச பணம் கூட கிடச்சிச்சா என்னமோ தெரில அப்படிங்க. ஏங்க இதெல்லாமாங்க பொய் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்கன்னா, இதை விட அந்த ரோகிணி வேறு வகையில் ஏகப்பட்ட பொய் சொல்லியிருக்கு, உனக்கு தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதாங்க, ஆனால் இதில் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஆனால் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, பார்த்தீங்களாங்க நான் கொண்டு வந்த மருமகன், நான் கொண்டு வந்த மருமகன்னு பெருமையாக பேசும்போது இல்லாமல் சொல்லுவீங்க. ஒரு சிலர் பொய் சொல்லிட்டா தான், அவள் பணக்காரி தான் இல்லைங்களே. பார்த்தீங்களாங்க ஒரே நாளில் 27 லட்ச ரூபா வாங்கிட்டு வந்துட்டா, மனோஜ் கடனை அப்படியே இதை அடைச்சிருவா, எனக்கு பைக் ஓட்டுறதுக்கு ஒரு பைக்கும் வாங்கிட்டு வந்துட்டா, இனிமேல் என்னங்க பிரச்சனை? மனோஜ் ஒரு பணம் 30 லட்ச ரூபா ஆள்கிட்ட ஏமாந்துருக்கான், அதுவும் கிடச்சிட்டுனா அவன் பிஸ்னஸுக்கு கூடயே ஆகிக்கிடும். ரோகிணி அப்பா அடுத்தாப்புல எப்படினாலும் ஒரு 50 லட்சம் கூட தான் அனுப்புவார். ஏன்னா இப்போவுமே 30 லட்ச ரூபா பக்கத்தில் அனுப்பியிருக்காரு. அடுத்தாப்புல ஆட்டோமேட்டிக்காக நம்ம பணக்காரன் தாங்க ஆக போகிறோம் அப்படிங்கும்போது விஜயா நம்ம இல்லை, நீ இங்கே பணக்காரனாகனா ஆகிட்டு போங்க, நாங்கள் எப்பவும் போல் இருந்துட்டு போகிறோம். டே முத்து என்னை கொண்டு யூனியன் ஆஃபீஸில் விட்றா அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி காரில் ஏற்றி கொண்டு விட்டுறாங்க. இங்கே விஜயா சொல்கிறாங்க, உங்கள் அப்பா இவ்வளோ நேரத்தை ஏற்றி கொண்டு விட்ருக்க அப்படிங்கும்போது, ஏம்மா அவங்க எங்கேயோ மீட்டிங் போகிறாங்களா வெளியூருக்கு, அதனால தான் கொண்டு விட சொன்னாங்க, உங்கள்கிட்ட சொன்னாங்களே அப்படிங்கிறாங்க. நான் பைக்கை அவங்க குஷியில் மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே முத்து மீனாவும் அந்த பொழுது கழிஞ்சு தூங்கிடுறாங்க. மறுநாள் ஆகுது. அப்போ முத்துக்கு மட்டும் ரொம்ப டவுட்டாக இருக்குது, இந்த ரோகிணி பண்ணதெல்லாம் சரிதானா சரியில்லையா, 30 லட்ச ரூபா மீட்டலாம் மீட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ஸ்டேஷனுக்கு போனோன்னா, சார் இந்த பணத்தை வாங்கிட்டாங்களா அப்படிங்கும்போது, சார் தம்பி தேடிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கும்போது, ஓ இன்னும் பணம் கிடைக்கலையா, அப்போ அவங்க அப்பா தான் அனுப்பியிருப்பாரோ, நம்ம தான் தப்பாக நினைக்குமோ அப்படின்னு சொல்லி கார் ஸ்டாண்டை பார்த்து போயிடுறாங்க. அங்கேருந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க, மீனா நான் கூட அந்த ரோகிணி பிள்ளையை தப்பாக நினச்சேன், இந்த 27 லட்ச ரூபா பணம் மனோஜ் ஏமாந்த பணத்தை அதை வாங்கிட்டு இது பண்ணது போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது வந்து ஸ்டேஷனில் கேட்கையில் அவங்க இன்னும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால் அந்த பணம் மாதிரி தெரில அப்படிங்கிறாங்க. எங்கே இவங்க ஸ்டேஷனில் சொல்லாமல் சிட்டி மூலமாக தானே பண்ணாங்க, சிட்டி வச்சு பணம் வாங்கியிருப்பாங்களோ அப்படிங்கும்போது, மீனா சிட்டிலாம் அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது, அவன் எப்படி வாங்கிடுவான் அப்படிங்கிறாங்க. ஏங்க யாரையும் குறைச்சி மதிப்பிட முடியாது, திடீர்னு ஒரு வேளை அந்த சிட்டிக்கிட்ட வந்து அந்த கதிர் மாட்டிருந்தாங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பணம் வாங்கியிருப்பாங்கல்ல அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறேன், சரி அதை என்னென்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க வேலையை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. மீனா பூ வியாபாரத்தை பார்க்குறாங்க. ஏன்னா 2-3 நாளாக வியாபாரத்துக்கே போகல, வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிறனால மீனா வியாபாரத்தை பார்க்குறாங்க. முத்து அவங்க தொழிலை பார்க்குறாங்க. இப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் அங்கே கிறிஷோட பாட்டிக்கு ரொம்பவே உடம்புக்கு முடியலை. திடீர்னு சுயநினைவு இழந்துடுறாங்க. பக்கத்தில் வீட்டில் இருந்தவங்க எல்லாமே ஆஸ்பத்திரியில் சேர்க்காங்க. அப்போது ரோகிணிக்கு அங்கேருந்து கிறிஸ் வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். இங்கே ரோகிணி வந்து செல்லை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடறாங்க. ஏன்னா ரோகிணிக்கு பயங்கரமான தலைவலி, இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிருக்கும், இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கணும், ஃபாரின்லேருந்து ஃபோனை தான் சரி வராதுன்னு சொல்லிட்டு ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஃபோன் நிறைய பண்ணுறாங்க, நடக்கலை. அப்போது நேராக பாட்டியோட தங்கச்சிக்கு கால் பண்ணுதாரு கிறிஷ். அங்கே பாட்டியோட தங்கச்சி வந்துடுறாங்க. அவங்களும் ரோகிணி கால் பண்ணி பார்க்காங்க, ஃபோனே வரல. இந்த பிள்ளை என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அங்கே ஆஸ்பத்திரியில் செக் பண்ணி பார்த்துட்டேம்மா, இவங்க கதை முடிஞ்சது, இன்னும் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான், அவங்க ஆயுசு முடிஞ்சிருச்சு அப்படின்னோன்னா அவங்க பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹா, ரோகிணி தான் ஒத்த பிள்ளை, அவளும் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி பார்க்க நடக்கலை. அப்போ ரோகிணியோட சித்தப்பா சொல்லுறாரு, இனிமேல் அந்த பிள்ளைக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், கிரிஷை கூப்பிட்டு போய் அவளை கூப்பிட்டு வந்துரு, அவள் தான் செய்ய வேண்டிய கடமைலாம் செய்யணும் அப்படின்னோடனே நேராக ரோகிணியை பார்க்க போகிறாங்க. காலிங் பெல் அமுக்கினோன்னே விஜயா கதவை திறக்காங்க. ஆமாம் நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. நான் கல்யாணியோட சித்தியே இது கல்யாணோட பையன் அப்படிங்கிறாங்க. என்னது கல்யாணோட பையனா? கல்யாணம் யார் அப்படிங்கிறாங்க. உங்கள் மருமக தானம்மா அப்படிங்கிறாங்க. ஏன் மருமகளா அப்படின்னுட்டு இருக்கும்போது ரோகிணி ரூம் விட்டு வெளில வந்துடுறாங்க. கல்யாணி சீக்கிரம் வா, உங்கள் அம்மைக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது என்ன சித்தி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்ன சித்தி சொல்கிறிய, உங்கள் அம்மா மூச்சு பேச்சு இல்லை, வந்து பார்க்க ஆஸ்பத்திரியில் பார்க்கல அவ்வளோதான், அவங்க காலம் முடிஞ்சிட்டுங்கிறாங்க, நீ செய்ய வேண்டிய கடமை செய்யணும் வா அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி ஒன்றுமே சொல்லாமல் அவசர அவசரமாக கிறிஷு அவங்க சித்தி கூட போயிடுறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு இந்த பையன் பேர் கிறிஷு தானே, இவங்களை தானே வளர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த முத்து மீனாவும் வீட்டில் கூப்பிட்டு வந்து பேசுவாங்க. இந்த பையனை கூப்பிட்டு வந்த ஆள் கூட போயிட்டு இருக்கிறது யாருன்னு என்ன தெரியணுமே அப்படின்னு சொல்லி விஜயா ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு அவங்க பின்னாடியே போகிறாங்க. அங்கே போய் பார்த்த பிறகு தெரியுது ரோகிணியோட அம்மா தான் அந்த லட்சுமி அப்படிங்கிறது. இதை பார்த்துட்டு விஜயாவுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அங்கேருந்து அண்ணாமலை குடும்பத்துக்கு விஜயா ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க. எல்லாமும் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த ரோகிணி வாழ்க்கையில்? விஜயா இனி ரோகிணியை வீட்டுக்குள்ளே சேர்ப்பாங்களா? இன்னுமே ரோகிணியோட நடிப்பு எடுபடுமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.